ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். இந்த நாளிலே தேவனோடு பேசணும். உன்னோடு தேவன் பேசணும், என்னோடு பேச, எல்லாரோடும் தேவன் பேசணும். தேவன் பேசுகிறவர். அவர் சிலை அல்ல, பொம்மை அல்ல. அவர் செவி கொடுக்கிற ஜனங்கள் புசித்து சுகமா இருப்பார்கள். ஆகவே ஏனோதானோ என்று இருக்காமல் தேவ வசனத்தை கவனம் கவனிங்கள். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு வழிவகுத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி என்றும், ராஜரீகமான ஆசாரிய கூட்டம் என்றும், பரிசுத்த ஜாதி என்றும், அவர் சொந்தமான ஜனம் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பாக்கியம், மக்களுக்கு தேவன் கொடுத்த பாக்கியம். இந்த நாளிலே பரிசுத்த ஜாதியாயும் என்ற வார்த்தை வைத்து தேவன் நம்மோடு பேச போகிறார். என்ன ஜாதி? பரிசுத்த ஜாதி. நம்ம தேசத்துல எத்தனை ஜாதிகள் அப்பா, எப்பாடி எத்தனை ஜாதிகள். முகமதுடைய ஜாதி இல்லையா? இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். கிறிஸ்தவ ஜாதிகள் இருக்கிறது. ஆனால் என்ன இருக்கிறது கிறிஸ்தவத்துல? என்ன ஜா- ரெண்டு ஜாதி. ஒண்ணு பாவ ஜாதி, இன்னொரு பரிசுத்த ஜாதி. இங்கே பேதுரு சொல்லும் போது பரிசுத்த ஜாதியா நம்ம தேவன் தெரிந்து கொண்டார் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இரண்டாவது பாவ ஜாதி இருக்கு. அதுல ஆயிரக்கணக்கான ஜாதிகள் இருக்கு. இது குறித்து ஏசாயா சொல்ற வசனத்தை வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முதலாம் அதிகாரம் நாலாம் வசனம் வாசிக்கிறேன். ஐயோ, பாவமுள்ள ஜாதியும் அக்கிரமத்தால் பாரம் சுமந்த ஜனமும் பொல்லாதவர்களின் சந்ததியும் கேடு உண்டாக்குற புத்திரருமாய் இருக்கிறார்கள். கர்த்தரை விட்டு இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போனார்கள். இவர்கள் தான் பாவ ஜாதியின் பேரு. யார் யார் தேவனோட்டு பின்வாங்கி இருக்காங்களோ, யார் யார் தேவன் விரோதமா பாவம் செய்து பேரு கிறிஸ்தவங்க, உலகத்துல வாழ்வது உலகத்துக்காக வாழ்வது. இந்த பாவ ஜாதிகள் தான் ஜாதி இருக்கு தவிர பரிசுத்த ஜாதி ஜாதி கிடையாது. நீங்கள் பரிசுத்தமாக இருக்கிறீர்களா? உங்களுக்குள்ள இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் உலகத்தின் வஞ்சகங்கள், பிசாசின் தந்திரங்கள், மனிதனை பிரித்து மனிதனை அடிமைப்படுத்தி நரகத்துக்கு கொண்டு போற வஞ்சக காரியங்கள். ஆகவே நீங்க பாவ ஜாதியா பரிசுத்த ஜாதியா? Praise the Lord. பாவ ஜாதியா இருந்தால் வாழ்க்கையில் அவ்வளவுதான். Praise the இப்போ பரிசுத்தம் எப்படி? ஆவிக்குரிய மக்கள்லாம் வெள்ளை அங்கி போட்டு வெள்ளை சேலை கட்டா பரிசுத்தம். ஒன்றும் நடக்கல. இப்போ எல்லாம் சத்துரு பயங்கரமா வேலை பண்ணிட்டான். நகையை கழட்டி எல்லாத்தையும் நான் வெறுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா பரிசுத்தம். ஒன்றும் கதை நடக்கல. ஆஹ் நகை போடவன் ஒரு காது குத்துனா, நகை போடாம நகை போடவன் காதெல்லாம் குத்துறாங்கப்பா. துரோகிகளே, என்ன இது அநியாயம் இது? காதெல்லாம் குத்துறாங்க. எனவே பரிசுத்தம் என்றதை குறித்து மிக பயங்கரமான சப்ஜெக்ட் இருக்கு. ஏதாவது கொஞ்சமா விளங்கும்படியா கர்த்தர் நம்ம உதவி செய்வாரா? கொஞ்சமாவது விளங்கும்படியா தேவன் உதவி செய்வாரா? ஒரு தடவை நான் செய்த பெங்களூர் செய்த ஊழியத்தை செய்ய முடியாத ஒரு அருமையான ஊழியக்கார், ரொம்ப படித்தவர், ரொம்ப விவரம் தெரிஞ்ச மனுஷன். அவரை வந்து பிரசங்கம் பண்ண வச்சுட்டு நான் வந்துட்டேன். வந்தவொடனே கேட்டாராம், உங்க பாவங்கள் யாருக்கு மன்னிக்கப்பட்டது? கை தூக்கணும். அப்படியா, பாவம்லாம் மன்னிக்கப்பட்டுட்டா? அப்ப நீங்க பாவமே செய்ய மாட்டீங்களோ அப்படின்னு பேசினாராம். என்னது இது, வினோதமா இருக்கு. சகோதரனே சகோதரியே, சத்தியத்தில் இருக்க மக்களை தேவன் காப்பாற்றுகிறார். மிஞ்சி ஏதோ தவறு செய்தால் தேவன் மன்னிக்கிறார் தவிர பாவம் செய்வது லைசன்ஸ் வாங்குவதற்கு பரிசுத்தம் கிடையாது. ஆகவே இன்றைக்கு நிறைய மக்கள் கள்ள உபதேசத்தை பின்பற்றி தானும் நாசமாவதற்கு சபையும் நாசமாவதற்கு வழி செய்கிறார்கள். ஆனால் தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்த தேவன் என்று அறியாமல் இருக்கிறார்களே. வாழ்க்கையில் நீ பரிசுத்தமா இருக்காயா இல்லையா? தான் மிக முக்கியமான காரியம். இப்படிப்பட்ட நிலைமையில நாம் வந்து பரிசுத்தப்படுத்த தேவனை நம்பி இருக்கிறோம், பரிசுத்த ஜாதியாக்கிற தேவனை நம்பி இருக்கிறோம். ஒரு அமெரிக்க பிரசங்கியார் டியர் செயின்ட்ஸ் அப்படின்பார். யார் செயின்ட்ஸ்? வேற சொல்றது பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்கள் நம்ம எல்லாம். செயின்ஸா நம்ம எல்லாம்? மலையாளத்துல பாட்டு மொழி பெயர்க்கும் போது அவங்க சொல்றாங்க, நாங்கள் தனிப்பட்ட மக்களுக்கு பரிசுத்தம் என்ற வார்த்தை பயன்படுத்த மாட்டோம், தேவன் மட்டும்தான் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. பரிசுத்த ஆவியானவரே பரிசுத்தமாக என்னை நடத்தும் என்ற வார்த்தைக்கு அப்படி வார்த்தையை பயன்படுத்த முடியாது. மனுஷனுக்கு பரிசுத்தம் கிடையாதான். குறைவு உள்ள மனுஷன் தானா? எப்படி இலக்கம் எப்படி இருப்பாருங்க. அப்படி என்னையா போட விசுத்தி அப்படின்னு போடணுமா? பரிசுத்த ஆவியானவரே விசுத்தியின் வழியில் என்னை நடத்து அப்படின்னு மொழிபெயர்த்து போடணும்.
இன்னைக்கு என்னையா பிரச்சனை? இப்போ நீங்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? பாவமன்னி பெற்றிருக்கீங்களா? இல்லையாண்டா நீ எப்படிப்பட்ட சபையில் இருந்தாலும் சரி, நிச்சயமா நீ நரகத்தை தப்பிக்க முடியாது. நரகத்தை தப்பிக்க தப்பிக்க முடியாது. இன்னைக்கு பாவம் மலிவு விலையில விற்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ மலிவு விலையில விற்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி உலகத்துல பரிசுத்தமா இருக்க முடியுமா என்ற கேள்வி வந்துட்டு. மிக கவனமா கவனிங்கள். இந்த பக்கம் அந்த பக்கம் வ- சாஞ்சிடாதபடிக்கு தேவன் உதவி செய்வாராக. ஆவிக்குரிய பொய் சொல்லலாமா? ஆவிக்குரிய திருட்டுத்தனம் பண்ணலாமா? ஆவிக்குரிய ஏமாத்து வேலை பண்ணலாமா? ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு தேவன் அறியாத மனுஷனுக்கும் தேவன் அறிஞ்ச மனுஷனுக்கும் வித்தியாசமே இல்லையா? பேயை சேவிக்கிறவன் பேய் மாதிரி இருக்கான், தேவனை சேவிக்கிறவன் தேவன் மாதிரி இருக்கணும்ல. அவங்கள மாதிரியே உங்க வாழ்க்கையில பிரச்சனை இருக்குது, பாரம் இருக்குது என்றால் என்னையா விசேஷம்? அப்போ ஜீவனுள்ள தேவனை சேவிப்பதில் நீ என்ன மேன்மை அடைய போகிறாய்? இந்த நாட்களிலே சபைகள்லாம் சத்திரமாயிடுச்சு. நீதி எது, நியாயம் எது, சத்தியம் எது, ஒண்ணுமே தெரியல. ஆனால் எந்த பக்கம் சாயாதபடிக்கு தேவன் நம்ம நடத்த வல்லவராக இருக்கிறார். எழுப்பு ஊழியத்தை ஆரம்பிச்ச ஆரம்ப நாட்களிலே ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன். வெள்ளை பொய் அப்படின்னு ஒரு பொய். அது என்னது பொய்? பொய் தானே. வெள்ளை பொய் என்ன பொய்? ஒன்று சாமுவேல் பதினாறு அதிகாரம் திருப்ப வேண்டாம். பதினாறு அதிகாரத்துல தேவன் வந்து சாமுவேல் சொல்ற, சாமுவேல் ஈசாய் வீட்டுக்கு போ, அவன் பிள்ளைகளை ஒருத்தர் ராஜாவை தெரிஞ்சுக்கிட்டா போ. ஐயோ ஆண்டவரே, இது கேள்விப்பட்டா சவுல் என்ன கொன்னு போடுவானே, எப்படி நிலைமை கொன்னு போடுவானே. அப்ப கர்த்தர் சொல்றாரு, பலியிட வந்தேன்னு போய் போய் சொல்லு, பலியிட வந்தேன்னு போய் சொல்லி அந்த பையனை தெரிஞ்சு அபிஷேகம் பண்ணு. எப்படி தேவன் போய் சொன்னாரா? பைபிள் எழுதுகிறது, தீய நோக்கம் பாவம், ராங் இன்டென்ஷன் சின். அப்போ சன் பேப்பர் மில்ல வேலை செய்யற மக்களுக்கு ஐயா உடம்பு உடம்பு சரியாட்டி கொடுத்தா லீவு கொடுப்பாங்க, உபவாசம் வந்து போனா லீவு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்களா? அப்போ நீ ஆவியில சுகவீனமா இருக்கிறாய் என்று நினைச்சு எழுதி கொடு. லீவு எடுத்து உபவாசம் வாங்கினா உடனே எல்லா மக்கள் பிரதர் எனக்கு வெளில போய் சொல்லுவீங்களா, சிஸ்டர் எனக்கு வெளில போய் சொல்லுவீங்களா, இப்படி ஆரம்பிச்சாங்க மக்கள். ஏதோ ஒரு வழி தேவன் தடுக்கிறார் என்பதற்காக நான் அநியாயம் செய்த தேவன் உண்டு தூரமாயிடுவேன், ரொம்ப தூரமாயிடுவேன்.
படிச்ச திருக்குறள் ஞாபகம் இருக்கிறது. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லு. எப்படி தீய நோக்கம் பாவங்கள் சத்தியம்னு அங்க வெளிப்பட்டிருக்கு. திருவள்ளுவர் பைபிள் வாசிச்சிருக்கான்னு தெரியுதாப்பா? நீ நல்ல கதை சொல்லுக, ஆனா அது தீமையா போய் முடிய போதுன்னா அதுதான் பாவம். அவே தேவஜனமே, பாவமுள்ள ஜாதி நரகம் போய் சேரும். பரிசுத்தமுள்ள ஜனம் தேவனை நம்பி தேவனை சேவித்து தேவனுக்காக வாழ்ந்து தேவநாமத்தை மேன்மைப்படுத்துவார்கள். ஆகவே இன்றைக்கு நாம் பரிசுத்த ஜாதியை குறித்து தான் தியானம் பண்ண போகிறோம். அப்போஸ்தலர் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பதினஞ்சாம் வசனம். அப்பொழுது தேவன் அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாம் தரமும் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. எங்க பரிசுத்தம் இருக்கு பாருங்க. அது வரைக்கும் இந்திய தேசத்துல தீண்டாமை என்கிற பயங்கர கொடுமையான சாபம் இருந்தது உண்மைதான். அதை பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு என்று சொல்லி இருந்த பழைய ஏற்பாட்டு பாரம்பரியத்தை பின்பற்றி வந்த அந்த இஸ்ரவேல் கோத்திரத்தை சில கோத்திரமார்கள் இந்தியாவில் வந்து இதெல்லாம் பரப்பி விட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள போறதுதான் அவனை தீட்டுப்படுத்தாது, உள்ளிருந்து வரக்கூடியதும் தீட்டுப்படுத்துன்னு சொன்னாரு. உள்ளும் புறமும் நீங்க பரிசுத்தமானால் பரிசுத்தமானவர்களா இருப்பீர்கள். தேவன் சுத்தமாக்கினதெல்லாம் தீட்டு கிடையாது. தேவன் யாரை சுத்தமாக்கி இருக்காரோ, தேவன் யாருடைய வாழ்க்கை நிலைப்பட்டு இருக்காரோ அவங்க வாழ்க்கையில சுத்தம் உண்டாகும். நீங்க சுத்திகரிக்கப்பட்டவர்களா இருப்பீர்கள். இந்த நாட்கள்ல நிறைய பேர் வாலிபர்கள் செத்து வாடுறாங்க. உன் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். ஏன்னா யார் பார்க்கிறா, நான் செய்து யாருக்கும் தெரியாது என்று சொல்லி மக்கள் நாசமாய் போய்விடுவார். இந்த நாட்களில் இதை சொல்ல விரும்புகிறேன். அமெரிக்காவில் அருமையான ஊழி செய்கிற மகனை ஒரு கிறிஸ்துவ பையன் டெய்லர் ஜேம்ஸ் ராபின்சன், குடும்பமா சர்ச்சைக்கு போறவங்கப்பா, அப்படிப்பட்ட பையன் துப்பாக்கி கொண்டு போய் சுட்டுட்டான். எப்பா இவ்வளோ பெரிய சாபம். உன் பிள்ளைகளை நீ தேவனுக்குள் நடத்த வேண்டும், உன் பிள்ளைகளை தேவனுக்குள் உருவாக்க வேண்டும். இல்லை என்றால் உன் பிள்ளை எழும்பி உன்னை நாசமாக்கிடுவான். குடும்பம் எவ்வளவு பெரிய அவமானம், அது சபைக்கு எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய நிந்தனை. காரணம் என்னவென்றால் இந்த பையன் ஒரு திருநங்கையா, திருநங்கையோட பழகு ஆம்பளையா இருந்து பொம்பளையா மாறிடுவாங்களாம். இதெல்லாம் அமெரிக்கா நடக்கிற அக்கிரமங்கள். ஆம்பளையா இருக்க ஆம்பளையா இருக்க எனக்கு விருப்பம் இல்லை, பொம்பளையானா பொம்பளையா இல்லாம, அப்படியே பொம்பளைகள் ஆம்பளையாக விரும்பினா ஆம்பளையா இல்லாம, எப்படி பிசாசு வேலை பண்ற பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆணா இருந்து பெண்ணா மாறின ஒரு ஒரு ஆத்மாவுக்காக இவன் இப்படிப்பட்ட காரியம் செஞ்சிருக்கான். இனிமே சாக போறானே, இனிமே வாழ முடியுமா? தேவஜனமே, உன் வாழ்க்கையில பரிசுத்தம் என்ற நீதியை பின்பற்றவில்லை என்றால் பாவமுள்ள ஜாதியா மாறிவிடுவீர்கள், அக்கிரமம் செய்கிற ஜனங்களா மாறிவிடுவீர்கள். தேவன் முன்னாடி தப்பிக்கவே தப்பிக்க முடியாது. இந்த நிலைமையில இப்பொழுது எப்படி தேவ ஜனங்கள் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்? எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்? Praise. வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம், வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதுதான் ப்ராசஸ். ஆவிக்குரிய ஜனமே, நான் மனம் திரும்பிட்டேன், ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் ஊழியக்காரன் ஆயிட்டேன், நான் ஊழியக்காரன் ஆயிட்டேன்னு நினைக்காத. எனவேதான் தேவன் எழுப்பு திட்டத்துல மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் மாறாத பிரமாணம். எந்த ஒரு தவறு யார் செய்தாலும் உடனே மனம் திரும்பி மன்னிப்பெறவில்லை என்றால் பாவனை தொடர்ந்து பிடிக்கும், வஞ்சகம் தொடர்ந்து பிடிக்கும். இப்ப இந்த நிலைமை எப்படி நமக்கு கிருபை நமக்கு கிடைக்கும்? நீதி உள்ள இன்னும் நீதி செய்யட்டும்பா, பரிசுத்தம் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட கிருபையில பரிசுத்த ஜனம் இருந்தால் பரலோகத்துக்கு போய் சேர்ந்துரும். நான் ஒரு காலத்தில் ரட்சிக்கப்பட்டேன், ஒரு காலத்தில் தேவன் நேசித்தேன், ஒரு காலத்துல அப்படின்னு இப்படி இதெல்லாம் நடக்காது. தினம் தினமும் மனம் திரும்பணும், ஒவ்வொரு நொடியும் மனம் திரும்பணும். அப்பதான் நாம பரலோக கிருபையை காத்துக்கொள்ள முடியும். இந்த எதை யாத்தனை பேருக்கு இது புரியுதுன்னு தெரியல எனக்கு. மக்கள் ஏன் பின்வாங்கி போகிறார்கள் தெரியுமா? தன் நீதி பெரிய நீதி என்று நினைக்கும் போது, அநியாயம் செய்யும் போது நீதி நினைக்கப்படாதுன்னு கர்த்தர் சொல்லிட்டார். நீ நீதியை நினைச்சு அநியாயம் செஞ்சா உன் அநியாயத்தை தேவன் சகிப்பார் நினைக்கீங்களோ? மனம் திரும்பாத வரைக்கும் உன் நீதி நிற்கவே நிற்காது. ஆகவே ரொம்ப சிம்பிளா சொல்லுங்க, கவனிச்சிங்க. ஒவ்வொரு ஆத்மாவும் ஒவ்வொரு நிமிடம் ஒவ்வொரு நாளும் திரும்பிக் கொண்டே இருக்க வேண்டும். எந்த ஒரு குறையோ எந்த ஒரு குற்றமோ தேவனே மன்னியும், தேவனே மன்னியும்.
இந்த குறித்து அடிப்படை சத்தியம் ஒன்று உண்டு. எத்தனை தியானம் பண்ணால் ஆசீர்வாதம் தான். லூக்கா பதினஞ்சு ஏழு வசனம் வாசிக்கிறோம். அதுபோல மனம் திரும்ப அவசியம் இல்லாத தொண்ணூற்றி ஒன்பது நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாவதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்ப கவனிங்க, மூத்த குமாரன் கெட்ட குமாரன் சத்தியம் சுவிசேஷத்தால் நிறைய பேர் பிரசங்கம் பண்ணியிருக்காங்க. கெட்ட குமாரன் மனம் திரும்பிட்டான், மூத்த குமாரன் முறைச்சிட்டு உள்ளவே போகலப்பா. அப்பா வருந்து கூப்பிடுறாரு, உள்ள நடனம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, மகிழ்ச்சி இருக்கு, விருந்து இருக்கு, உள்ளவே போகலையவன். இன்றைக்கு தேவராஜ்யத்துல மனம் திரும்ப மக்கள் உண்மையா மறுபடியும் மனம் திரும்பவில்லை என்றால் எழுப்பல் வராது. தேவன் நேசிக்கிற மக்கள் மனம் திரும்பாத வரைக்கும் எழுப்பல் சபைக்கு வரவே வராது. நான் பிரசங்கியார், நான் பாஸ்டர், நான் ஊழியக்காரன் சொல்லிட்டு அட்டுழியம் செஞ்சால் அட்டுழியத்துக்கும் அக்கிரமத்துக்கும் தேவன் உதவி செய்வேன் நினைக்கிறீர்களோ? நினைக்காதிருங்கள். அப்படிப்பட்ட காரியம் நடக்கவே நடக்காது. நிறைய பேர் ஆரம்பத்தில் அன்பை ஏன் விட்டுறாங்க? ஆரம்பத்தில் இருந்த அபிஷேகத்தை விட்டுட்டாங்க. நீ செய்த அக்கிரமம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கழுவி சுத்திகரியும் என்று கேட்டால் தேவன் தினம் தினமும் சுத்திகரிப்பார், தினம் தினமும் சுத்திகரிப்பார். ஆகவே கடைசி காலத்தில் குறித்து என்ன வேதம் சொல்லுகிறது? மக்கள் தேவனுக்கு பயப்பட மாட்டார்கள், துணிகரமாய் செய்வார்கள். ஆனா அப்படிப்பட்ட நிலைமையில மனுஷ பலன் போதவே போதாதுன்னு நினைக்கிறேன். எவ்வளவு சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. பாவம் செய்வதற்கு ரொம்ப ஈஸி, பள்ளத்தில் விட ரொம்ப ஈஸி, மேடு ஏறுவது ரொம்ப கஷ்டம் தானே. ஆகவே தேவ ஜனமே, இந்த நாட்கள்ல நிறைய மக்கள் மனம் திரும்புவதில்லை. நான் வளர்ந்த ஊழியத்துல ரட்சிப்பை சொன்னார்கள், மனம் திரும்புற சொன்னார்கள். மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட பிறகு என்ன செய்யணும்னு சொல்லல. அவர்கள் ரட்சிப்பை மனம் திரும்பதை பாஸ்ட் டென்ஸ்ல வச்சுட்டாங்க, கடந்த காலத்தை வச்சுட்டாங்க. பேசுற மனம் திரும்புகிற, மனம் திரும்பினால மனம் திரும்ப போகிற, மனம் திரும்புகிற பாவி நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். இதான் வழி, வேற வழியெல்லாம் கிடையாது. வேற எந்த விதத்திலும் பரிசுத்தமான வழியே கிடையாது. நாங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நாங்க வானத்துக்கு குதிச்சோம், எங்களை மாதிரி பரிசுத்தம் கிடையாது சொல்றீங்களா? உங்களை மாதிரி அசுத்தமான மக்கள் உலகத்தில் இருக்க முடியாது. ஒரு பாவம் செய்யாமல் நீதியை செய்கிற மக்கள் பூலோகத்தில் இல்லை. ஆனால் மனம் திரும்பும் போது, தேவன் நம்ம சுத்திகரிக்கும் போது இன்னும் நீதி செய்கிறோம், இன்னும் பரிசுத்தமாகிறோம். இப்படிப்பட்ட பாக்கிய தருகிற தேவனுக்கு நன்றி சொல்வோமாக.
கடைசி காலம் ஆயிட்டா? இந்த கடைசி காலத்துல எழுப்ப தேவத்திற்கு தெரியும், பிசாசு கண்ணை மூடிடுவான். கண்ணை மூடின பிறகு என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியாது. மத்தேயு இருபத்தி நாலு பன்னிரெண்டாம் வசனம், அக்கிரமம் மிகுதியாவதனால் அநேகருடைய அன்பு தணிந்து போயிடும். Praise the Lord. எங்க பார்த்தாலும் அக்கிரமம் தான். அதே பார்த்து கொண்டு இருக்காதீங்க. தனி பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை இருக்க தேவ அன்பு அப்படியே தணிஞ்சிடும். அணைஞ்சிடணும்னு சொல்லல, தணிஞ்சிடும் சொல்லிட்டு இருக்கு. மெல்ல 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 நீங்க அடுப்பை கொளுத்தி கனகன்னு நெருப்பை அப்படி விட்டுட்டீங்கன்னா காலை சாம்பலாயிடுமே. அதுக்கு பேரு தணிவுன்னு அர்த்தம். அதனோட அன்பு தணிந்து போய் விடுமா? அன்பு தணிந்து விட்டால் வம்பு வந்துடும், பரலோகம் போக முடியாது. ஆகவே அக்கிரமத்தை பார்க்காதீங்க, அக்கிரமம் அவசியம் இல்லை. நீதியை பாருங்கள், சத்தியத்தை பாருங்கள், தேவ சத்தியத்தை பின்பற்றுங்கள். அப்பொழுது தேவன் பலப்பட்டு நடத்த வல்லவராக இருப்பார். ஆவிக்குரிய ஜனமே, மனுஷ பார்வைக்கு பக்தியா இருந்து பரிசுத்தமா இருந்து மக்கள் நடிச்சிட்டாங்க. இனிமே அப்படி நடக்காது. கர்த்தர் உன்னை புடமிட்டு பொன்னாய் விளங்க பண்ணுவார். கடைசி நாட்களிலே கர்த்தருடைய வாக்கு என்ன சொல்லுகிறது? லூக் தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம், தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், அநேக சுத்தமும் வெண்மையாக போட்டு புடமிடப்பட்டவர்களாய் விளங்குவார்கள். துன்மார்க்கரோ துன்மார்க்கமாய் நடப்பார்கள். துன்மார்க்கர் ஒருவனும் உணரான், ஞானவான்களை உணர்ந்து கொள்வார்கள். துன்மார்க்கரோ துன்மார்க்கமாய் நடப்பார்களா, ஞானவான்களோ ஞானவான்களாய் விளங்கிக் கொள்வார்கள். கடைசி காலத்து சாம அப்படிதான். அநேகர் சுத்தமும் வெண்மையாக போட்டு புடமிடப்பட்டவர்களாய் விளங்குவார்கள். புடமிடுவார் கர்த்தர், புடமிடுவார். ஏன் வறுமை, ஏன் சிறுமை என்று கேள்வி கேட்காத, கர்த்தர் புடமிடுகிறார். எனக்கு என்ன பாடுகள்னு கேட்காத, அந்த நேரத்தில் அவங்க புடமிட்டு தான் நிற்க பண்ணுவார். அப்ப இல்லாட்டி பேய் ஜெயிக்க முடியாது, சத்துருவை ஜெயிக்க முடியாது. தேவ கரம் அவன் தாங்கி நடத்த தயவு எத்தனை பெரியது. இப்படி பேசிட்டு இருக்கோம்ல, ஒண்ணுமே சத்தியம் உங்களுக்கு விளங்கக்கூடாது, சத்தியம் வெளிப்பட்டு விடக்கூடாது. அவ்வளவு ஆவிகளை சுத்தி நிக்குது, அப்பட்டமா அப்படி நிக்குது. எல்லாம் அப்படி பார்க்கும்போது ஆனா நிச்சயமாகவே விடுதலை உண்டு. ஜனங்கள் பாவத்தினால தாக்கப்பட்டு கதறி அழுகிற நாட்கள் நிச்சயமா தேவன் வைத்திருக்கு.
எழுப்புற வெளியரங்கமாகணும், அவ்வளவுதான். ஜான் வெஸ்லிங்கிற தேவ மனுஷன் வந்து அவர் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு அவருக்கே வழி தெரியாம போச்சு. கதறி கதறி அழுது, ஐயோ நானே பாவத்தில் இருக்கேன், நான் என்ன மற்றவர்களுக்கு சத்தியம் சொல்ல முடியும் என்று கதறி கதறி அழுது கர்த்தர் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஊழியம் பண்ண ஆரம்பிச்சார். ஆரம்பிச்ச உடனே ஜனங்கள் வார்த்தையினால பாதிக்கப்பட்டு மனம் திரும்பினார்கள். பதினேழாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட எழுப்புதல் உலகமெல்லாம் பரவிட்டு, பெங்களூர்ல கேஜிஎஃப்ல கூட அந்த எழுப்புதல் வந்து ரீச் ஆச்சு. அந்த அளவுக்கு தேவன் கிரியை செய்தார். காரணம் என்னவென்றால், அவர் சொல்றாரு, பிரசங்கம் பண்ணும்போது மக்கள் பாவத்தினாலே கண்டிக்கப்பட்டு கன்விக்ஷன் ஆகி கதறி எழுந்து கீழே விழுந்தாங்க. என் கையில ஆயிரம் பட்டயம் இருந்தாலும் பட்டயம் இருந்தாலும் அவள் பேரை வெட்ட முடியாது. தேவ ஆவியான் வெட்டினார், தேவ ஆவி சுகமாக்கினார். இன்னைக்கு மக்கள் கீழே விழுறாங்க. என்ன ஸ்லேயிங் இன் ஸ்பிரிட்டா எழும்பி கீழே விழுந்து அதே மாதிரி எழும்புறாங்க. தேவன் மனுஷனை அப்படியே உருவா குத்தி பாவத்தை உணர்த்தும் போது அவன் வாழ்க்கையில பூர்ணமான சமாதானம் வந்துடும், விடுதலை வந்துடும். என்றைக்கு உன் பாவத்தை நினைத்து கதறப் போகிறாய், என்றைக்கு உன் அக்கிரமத்தை நினைத்து மனம் திரும்ப போகிறாய், அன்னைக்கு உனக்கு விடுதலை வந்துடும். வெளிப்பட்ட விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியான ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். கிறிஸ்தவர்களே, நீங்க பரலோகம் போகணும்னு தான் கர்த்தர் நம்பி இருக்கீங்க. என் நண்பர் ஒருத்தன் கேட்டானா கேட்டான், ஃப்ரெண்டு நீ அமெரிக்கா போதானே கிறிஸ்டினா நான் கேட்டான். சை, அமெரிக்கா இந்தியாவுக்கு வெளிநாடு, அமெரிக்காவுக்கு இந்தியா வெளிநாடு. நான் நித்தியம் போவதற்காக தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், இயேசுவை பின்பற்றுகிறேன். ஏன், what's your intention, what's the aim, what's your goal, what's your focal length? பரலோகம் போகணுமா? தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யும் நடப்பிக்கிறதும் எதுவுமே அதுல பிரவேசிக்க மாட்டாது, பிரவேசிக்க பிரவேசிக்காது. இயேசுவின் நாமத்தினால் ஹalleluya, praise the Lord, thank you Jesus. ஒரு கடற்கரையிலே ஒரு கொக்கு உலாவி கொண்டிருந்ததாம். உலாவி நத்த விடுமான்னு பார்த்து நத்தை கொண்டு போய் கூட்டுல வச்சு அழுகின பிறகு மூக்கை வச்சு உறிஞ்சி குடிக்குமா. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அது பாவம் செய்யற மக்களுக்கு பாவம் அப்படிதான் இனிமையா இருக்கும், ரொம்ப இனிமையா இருக்கும். ஆனா பிடிச்சதுன்னா உயிர் எடுக்கணும். ஒரு நாள் ஒரு நத்தையும் கிடைக்கல, ரொம்ப வருத்தமா இருந்ததுதான் அந்த கொக்கு. அந்த வழியா ஒரு அன்னப்பறவை வந்ததுதான். அன்னப்பறவை சிரிச்சுட்டே வந்ததுதான். கேட்டுதான், கொக்கு கொக்கு ஏன் ரொம்ப கவலையா இருக்கு, எனக்கு ஒரு நத்தையுமே கிடைக்கல, எனக்கு வருத்தமா இருக்கு.
ஆமா, நீ சிரிச்சுட்டே வரைய, இப்படி சந்தோஷம், என்ன விஷயம்? நான் பரலோகத்துல இருக்கேன், சொர்க்கத்துல இருக்கேன். அப்படியா? யாருக்கா? அங்க ஆண்டவர் கர்த்தர் இருக்கிறார். ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சியா இருவாங்க. அப்படியா, ரொம்ப நல்லா இருக்கே, நான் கவலைப்பட்டு தான் கிடக்கும். வரீங்களா? ஆ, வரேன் வரேன் வரேன். அப்படி வரேன்னு சொன்ன உடனே இது ரெக்கை அடிச்சுக்கும் போது திடீர்னு ஒரு நத்தம் வந்து விழுந்துட்டான். கண்ணு போயிடுச்சான். அன்னப்பறவையே அன்னப்பறவையே, நான் உங்ககிட்ட பரலோகத்துக்கு வரேன், அங்க கடவுள் இருக்கார், நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? மோட்சம் போகும்போது சந்தேகம் வரக்கூடாத. என்ன சந்தேகம்? அங்க நத்த கிடைக்குமா? சே, புத்தி இல்லாத கொக்க, அது சுத்தமான இடம். நத்த சேத்துலையும் சகஜம் தான் கிடக்கும், அங்கேயும் கூட கிடைக்கும். கிடைக்காதா? அங்க அது கிடைக்காது. அப்படின்னா எனக்கு மோட்சம் வேண்டாம்னு சொல்லிட்டான் அந்த கொக்கு. ஏய், வேட்டைக்காரன் வந்து அடிப்பான், கொண்டு போடுவான், வா போலாம். நத்த கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்காது. அப்படின்னா அந்த மோட்சம் எனக்கு வேண்டாம். அன்னப்பறவை எவ்வளவு சொல்லி பச்சா கேட்கல. பறந்து போகும்போது இது பச்சை நத்தையா மூ- மூக்க விட்டோம்னா மூக்கு அதை பிடிச்சி கெட்டியா கை கை, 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 மூ- மூ- மூக்கு எடுக்க முடியல. நத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சிடும், கையை கூட பிடிச்சிக்கும், அழகா பு- கெட்டியா பிடிச்சிட்டு சத்தம் கேட்டவன் அங்க ஒரு ஊசிமணி பாசிமணி விற்கிற சத்தம் கேட்டா, "ஏய், என்ன சத்தம் கேட்டதா இது கொயின் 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 ஒரு அடி அடிச்சான், காலி பண்ணிட்டான். சுட்டு வாய் தின்ன ஆரம்பிச்சிட்டான். மேல பறந்து போய் அண்ணன் சொல்லிச்சா, ஏய் கொக்கை, புத்தி இல்லாத கொக்கை, அப்படி சொன்ன கேட்டியா? சத்ரு கையில போய் அகப்பட்டுக்கிட்டே, பாவம் என்ன பெரிய பாவம் என்று சொல்லுகிறாயா? உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும், ம- தொடர்ந்து கொல்லும். எத்தனையோ காலம் ஞாபகம் இருக்கிறது, எல்லாம் சொல்ல நேரம் கிடையாது. ஆஹ் மனம் திரும்பும் போது தேவன் பாவத்தை மன்னிக்க தேவனா இருக்கிறார். பரலோகத்தை சேர்ப்பதற்கு தேவன் சித்தம் உள்ளவரா இருக்கிறார். தேவ கிருபை தாங்கி நடத்துவதற்காக.